ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் cauliflower egg fried rice எப்படி பண்ணுறது பார்க்கலாம். காலிஃப்ளவர் நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி அதை துருவி வச்சுருக்கேன். ஒரு பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் கடுகு, பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன். எல்லாம் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அது கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அதுக்கு தேவையான உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம துருவி வச்சுருக்க அந்த காலிஃப்ளவர்ஸ் என்ன பண்ணலாம், இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி பசங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சாப்பிடவும் செய்வாங்க நல்லாவே. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான காரத்திற்கு பச்சை மிளகாய் தவிர்த்து வேணும்னா தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா பவுட்ரு ஆட் பண்ணுறேன். தனியாக ஒரு முட்டை, அது கூட உப்பு பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த முட்டை கொஞ்சம் வேகிற அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கலந்து லாஸ்ட்டாக நம்ம என்ன பண்ணணும், பெப்பர் போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா சுட சுட வடித்த சாதத்தை எடுத்து இதில் நம்ம சேர்த்து கலந்து ஒன்றா சேர்த்து கலந்து விட்டோம்னா சூப்பரான cauliflower egg fried rice ready.